தலைவர் அவர்களே, பேராசிரியர் அவர்கள் கூறிய தாய் என்ற சொல்லுக்கு பல குறுக்கு விளக்கங்கள் கொடுத்தார்கள், பாராட்டுக்கள். அதே சமயத்திலே நம்முடைய தஞ்சை Tamil பல்கலைக்கழகம் வெளியிட்ட 86வது ஆண்டு வெளியிட்ட அகராதி லண்டன் மாநகரில் உள்ள ஒரு இடத்திலே அது வெளிப்படுத்தப்பட்டது, வெளிவந்தது. அதனுடைய விளக்கம் மிக தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். பேராசிரியர் அவர்கள், சகோதரி உமா அவர்கள், இந்த தாய் என்பதற்கு தாய் என்ற Tamil சொல்லுக்கு அர்த்தம் கொடுத்தால் நன்றாக இருக்கும். அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு சொல் தாய், இரண்டு எழுத்துக்கள். அதற்கு பொருள் நேரடியாக குணங்களை கேட்கவில்லை, அதனுடைய தாயினுடைய விளக்கங்களை அல்லது அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை கேட்கவில்லை. தாய் என்றால் தாய் கூட்டல்.
தாய் இரண்டு எழுத்து தான் நீங்கள் சொல்லியது. தாய் என்ற எழுத்தில் நடுவில் உள்ள எழுத்தோட சேர்த்தால் பாசம் என்ற மூன்று எழுத்தாகத்தான் வெளிப்படுத்துகின்றாள். எல்லா இடங்களிலும் தாய் வீரம், பண்பு, பாசம் எல்லாத்தையுமே எதிர்பார்க்கின்ற தாய்னால் பாசத்தாயாகத்தான் அதிகம் சங்க இலக்கியம் காட்டியுள்ளது.
நன்றி, சுருக்கிவிட்டீர்கள். தாய் என்றால் அங்கே அகராதியிலே கொடுக்கப்பட்டிருக்கிற Tamil சொல், அந்த Tamil சொல்லுக்கு தாய் என்றால் அன்பு. இலக்கியங்கள் அத்தனையும் வேத பாசம் சுருக்கி விட்டீர்கள்.
பாசம்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அதான் ஒரு முறை என் கல்லூரியிலே என்னுடைய மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது விளக்கம் சரியா புரியவில்லை என்பதை அவர்கள் சுருக்கி கேட்டார்கள் என்னிடம். பேராசிரியர் அவர்கள் பேராசிரியரா பேருக்கு ஆசிரியரா? ஆக ஒரு சொல்லிலே பலவிதமான அர்த்தங்கள் பிறக்கின்றன. ஆகவே தாய் என்றால் அன்பு என்பது அகராதி கொடுக்கிற, Tamil அகராதி கொடுக்கிற பொருள். நன்றி.
மிகச் சுருக்கமான அளவிலே முடிவுரை என்கின்ற பெயரால் சில செய்திகளை இங்கே பதிவு செய்தல் வேண்டும். நிறைவு கட்டுரையை வழங்கியவர்கள் சங்க இலக்கியத்தினுடைய தாய்மை பண்புகளை இங்கே வெளிப்படுத்தி காண்பித்தார்கள். சங்க இலக்கியத்திற்குரிய சிறப்பே அது முழுக்க முழுக்க தாய்க்குலத்தை சார்ந்த ஒரு இலக்கியம் என்பதுதான். பார்த்தீங்கன்னா மகளுக்கு திருமணம் பேசுவது என்பது அப்பா இல்லை, மாமா இல்லை, அங்கே முழுக்க முழுக்க நற்றாயோ செவிலித்தாயோ தான் அவற்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் சங்க இலக்கியத்தை பொறுத்தவரை பேராசிரியர் பழ முத்துவீரப்பன் அவர்கள் ஒப்புக்கொள்வார்களானால் ஆண்கள் அத்தனை பேரும் பேச்சலர், ஆண்கள் அத்தனை பேரும் பேச்சு இலர் என்பதாகத்தான் அங்கே இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் சொன்னார்கள். தப்பி போன ஒரே ஆண்மகன் தலைவன் மாத்திரம்தான். எப்போதுமே பெண்கள் அதிகமாக பேசுவார்கள் என்பதாக யாரோ சொல்லி இருக்கிறார்கள். நான் அவையெல்லாம் உண்மை இல்லை என்பதாகத்தான் நம்பிக்கொண்டிருந்தேன். இன்றைக்கு படிக்கப்பட்ட 4 கட்டுரைகள், 2 கட்டுரைகள் பெரிய கட்டுரைகள், 2 கட்டுரையும் தாய்க்குலத்தின் சார்பாக வழங்கப்பட்டன. அவர்கள் கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறுகிற உள்ளத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதை மாத்திரம் சொல்லி நான் நான் என்னுடைய நிறைவு பகுதிக்கு வந்து விடுகிறேன். மகிழ்ச்சிக்குரிய கூறுகளாக ஒன்றை சொல்ல வேண்டும். கட்டுரையாளர்கள் தெளிவான உச்சரிப்பிலே தனது பங்களிப்பினை இங்கே மேற்கொண்டார்கள். தரவுகளினுடைய சரியான அடுக்குமுறை நமக்கு கிடைத்தது. வினாக்களுக்கு கூடுமானவரை பொருந்தி வரக்கூடிய விடைகளை தந்தார்கள் அல்லது தர முனைந்தார்கள். இதில் கருத்து வேறுபாட்டிற்கு இடமில்லை என்பதால் அவர்களுடைய பங்களிப்பு இந்த அரங்கை பொறுத்தவரை மிகச் செம்மைப்பாட்டுடன் நிகழ்ந்தது என்பதில் இரண்டாவது கருத்து இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இனி அவையோரை பற்றி சொல்ல வேண்டும். எல்லா கட்டுரையிலையும் முதலாவது கேள்வியாக நம்முடைய பேராசிரியர் குழந்தைவேலனார் அவர்கள் மிக அழகான கேள்விகளை எல்லாம் கேட்டார்கள். அவர்கள் எடுத்து தர எப்போதுமே எடுத்து கொடுக்கிற ஒரு மரபு நம்முடைய மரபு, அதில் அவர்கள் எடுத்து கொடுத்தார்கள். பேராசிரியர் அகமது மரைக்காயர் உட்பட பல பேர் இங்கே ஆழமான கேள்விகளை கேட்டார்கள். சுருக்கமான அமைவுகள் இங்கே இருந்தன. அதில் கூடுதலாக ஒரு சிறப்பை ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் திருத்தப் பணிகளும் இங்கே மேற்கொள்ளப்பட்டன. சமர்ப்பித்தல் என்பது கூடாது, முன்வைத்தல் அல்லது படைக்கப்படுதல் என்பது வேண்டும் என்பது போன்ற படைப்புகள் இப்படியெல்லாம் எடுத்து கொடுத்ததுனாலே தான் நம்மிடத்திலே இன்றைக்கு பொக்கிஷதார் இல்லை, பொருளாளர் இருக்கிறார், சர்வகலாசாலை இல்லை, பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, காரியதரிசிகள் எல்லாம் போய்விட்டு செயலர்கள் என்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எடுத்துக் கொடுக்கிற மரபையும் இதாக வினாக்களை எடுத்துக் கொடுப்பது என்பதை போல நல்ல தமிழ்ச்சொற்களை எடுத்துக் கொடுக்கிற அரங்காகவும் நம்முடைய அரங்கு இங்கே அமைந்திருந்தது. கட்டுரைகளை இன்னும் எவ்வாறு எல்லாம் கூர்மைப்பாடு நிகழ்ந்ததாக ஆக்க வேண்டும் என்கின்ற ஆக்கபூர்வமான பல வேறு சிந்தனைகளையும் இங்கே அரங்கிலே இருப்பவர்கள் வைத்தார்கள். அவர்களுக்கு நன்றியை சொல்லிக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சுருக்கமாக எப்படி கேட்க வேண்டும், சுருக்கமாக எப்படி கேட்கக்கூடாது என்பதற்கும் இந்த அவை சான்றுகளை நமக்கு தந்திருக்கிறது. ஒருவர் கேள்வி கேட்கிற பொழுது இப்படியெல்லாம் நாம் கேட்டுவிடக்கூடாது என்பதாக நமக்கு பாடங்களை எல்லாம் அவர்கள் தந்திருக்கிறார்கள். எனவே எந்த பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் பாடம் கிடைக்கிற அரங்காக இந்த அமைவு அமைந்திருக்கிறது. எனவே சங்க இலக்கியத்தினுடைய பல்வேறு உட்கூறுகளை நாம் உள்வாங்குவதற்கு வாயிலாக கட்டுரையாளர்கள் மிக அழகான முறையிலே பல்வேறு செய்திகளை பரிமாறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அரங்கிலே இருப்பவர்களுக்கு நன்றி, ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி. இனி செவிக்கு உணவு இல்லை என்பதால் வயிற்றுக்கு ஈய புறப்படலாம். வாழ்க செந்தமிழ்.